நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம மல்லியும் நம்ம விஜயுமே ஒன்று சேரக்கூடாதுன்னு தாங்க இந்த ஒரு டேரக்டரை எதிர்பார்க்குறாங்க போல். ஏன்னா நம்ம விஜய்க்கு இப்படி ஒரு சோதனை வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இப்போ தான் நம்ம மல்லியும் விஜய் வந்துட்டு அடுத்தபடியாக இந்த ராஜேஷோட கண் பார்வையிலேருந்து ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜயோட முன்னாள் மனைவி இந்த ரேணுகா வந்துட்டு நம்ம வெண்பாவோட முன்னாள் அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி வந்துட்டு இந்த ஒரு எதிர்பார்க்காத சூழ்நிலையில நம்ம விஜயோட கண் பார்வையில் இருக்கிறாங்க. நம்ம விஜய் பார்த்ததுமே ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா நம்ம ரேணுகா இருந்துக்கிட்டு இந்த ஒரு கடைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு எனக்கு பண்ணு வாங்கி கொடுங்க, டீ வாங்கி கொடுங்கன்னு ரொம்பவே மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம மல்லியோட உயிருக்கு ஆபத்து தான் அப்படின்ற ஒரு நிலைமையில தாங்க நம்ம மல்லியோட கழுத்துலேயே வந்துட்டு நம்ம விஜய் தாலி கட்டி இப்போ பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டாங்க. இந்த ஒரு நினப்பில் பார்த்தீங்களான்னா நம்ம விஜய் இருக்கிற தருணத்தில் இப்போ பார்த்தீங்களான்னா இந்த ரேணுகா வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில வந்திருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம விஜய் இருந்துக்கிட்டு என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு தாங்க பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு எதுக்கு இப்படி ஒரு நிலைமையில இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த ரேணுகாவை பார்த்து தான் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நீ ரேணுகா தானே அப்படின்ற மாதிரி நம்ம ரேணுகா கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ரேணுகா எதுவுமே வந்துட்டு சுயநலமே இல்லாமல் எனக்கு பண்ணு வாங்கி கொடுக்குறீங்களா இல்லை டீ வாங்கி கொடுக்குறீங்களா அப்படின்னு அவங்களுடைய சட்டையே வந்துட்டு அவங்க கிழிக்கிற அந்த ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்காங்க. உண்மையிலேயே இதை பார்த்ததான் நம்ம விஜய் வந்துட்டு ரொம்பவே ஆடி போய் கண்ணெல்லாம் கலங்குறாங்க. உடனே ரொம்ப நேரம் ஆச்சு நம்ம விஜய் வந்துட்டு இங்கே பலூன் எடுக்க போய் அப்படின்னு நம்ம மல்லியும் பின்னாடி வந்த தருணத்தில் நம்ம மல்லி வந்துட்டு யாருங்க இவங்க அப்படின்னு ஒரு பதிலை வந்துட்டு கேள்வியாக கேட்குறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்துட்டு வியந்து போகிறாங்க. ஏன்னா மல்லிக்கு வந்துட்டு ஒரு பக்கம் பதில் சொல்ல முடியாமல் ஒரு பக்கம் வந்துட்டு இவங்க தான் என் முன்னாள் மனைவி ரேணுகா அப்படின்னு வந்து பதில் சொல்ல முடியாமல் ரொம்பவே வந்துட்டு ஒரு கடினமான நிலைமையில் தாங்க நம்ம விஜய் வந்துட்டு இருக்க போகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுப்பாங்க நம்ம டைரக்டர் சார் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்களான்னா இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு எதுக்கு இப்படி இந்த ஒரு நிலைமையில வரணும், எல்லாருமே வந்துட்டு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம், இந்த கதிரேசனும் நிசா வந்துட்டு இப்படி ஒரு பழியை போட்டாங்க, ஆனால் ஒரு வேளை ஆக்சிடென்ட் ஆகி தான் நம்ம ரேணுகாவுக்கு வந்துட்டு இப்படி ஆயிருக்குமா அப்படின்னு மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இந்த ரேணுகா இருந்துக்கிட்டு அடுத்தபடியாக இந்த ராஜ ராஜேஸ்வரியும் ஒரு பக்கம் இந்த நிசா வந்துட்டு இந்த ரேணுகா இல்லைன்னு நினச்சிட்டு தான் நம்ம மல்லியை பழி வாங்குறதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியல. அதே சமயம் இந்த ரேணுகாவை பார்த்த உடனே திரும்ப நம்ம மல்லி கூட நம்ம விஜய் சந்தோஷமா வாழ்வாங்களா அப்படின்னு தெரியலங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆல்ல தட்டி போங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.